பஞ்சாபில் விவசாய சங்க தலைவர்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து கைது செய்து சிறையில் அடைத்ததை கண்டித்து தமிழ்நாடு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் திருப்பூர் ரயில் நிலையத்தில் எர்ணாகுளம் ரயிலை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், கள நிலவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். நாம் தற்போது திருப்பூர் ரயில் நிலையத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் தண்டவாளத்தில் அமர்ந்து ரயிலை மறித்து போராடும் காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது பஞ்சாப் ஹரியானா எல்லையில் ஓராண்டுக்கும் மேலாக விவசாயிகள் போராட்டம் நடைபெற்று வந்தது. அந்த போராட்டத்தில் பல்வேறு நேரங்களில் அந்த முதல்வர் பகவந்த் சிங் மானின் உருவப்பொம்மையையும் தொடர்ந்து விவசாயிகள் எரித்து போராட்டம் நடத்தி வந்தார்கள். வேளாண் விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு உத்தரவாத சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பஞ்சாப் விவசாயிகள் பஞ்சாப் ஹரியானா எல்லைப் பகுதியான கனௌரி என்கிற பகுதியில் இந்த போராட்டத்தை நடத்தி வந்தார்கள். கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கப்பட்ட இந்த போராட்டமானது தொடர்ச்சியாக நடந்து வந்திருக்கிறது. இந்த நிலையில் சண்டிகரில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து அங்கு போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த அமைப்பின் தலைவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக விவசாயிகள் போராட்டமானது மேலும் தீவிரப்படுத்தப்பட்டு நாடு முழுவதுமே இந்த போராட்டம் நடந்து வந்திருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் ரயில் நிலையத்திலும் இன்று ரயில் மறியல் போராட்டத்திற்கான விவசாயிகள் ஈடுபடுவார்கள் என்பது முன்கூட்டியே தகவல் தெரிந்ததால் போலீசாரும் குவிக்கப்பட்டிருந்தார்கள். அதே நேரம் சில விவசாயிகள், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தைச் சேர்ந்த சில விவசாயிகள் திருப்பூர் ரயில் நிலையத்திற்குள் புகுந்து அப்போது வந்த எர்ணாகுளம் செல்லக்கூடிய இன்டர்சிட்டி ரயிலை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். 20க்கும் மேற்பட்டவர்கள் இணைந்து திடீரென்று ரயில் நிலையத்திற்குள்ளே நுழைந்து ரயிலை மறிக்க முயன்றதால் அங்கிருந்த போலீசார் அவர்களை தடுக்க முற்பட்டார்கள். குறைந்தபட்ச பெண் போலீசாரே இருந்ததால் பெண்களை தடுக்க முடியாமல் திணறினார்கள். அப்போது விவசாயிகள் ரயிலின் முன்பு உட்கார்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதனால் சுமார் 10 நிமிட தாமதமாக இந்த ரயிலானது புறப்பட்டு சென்றது. ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் போலீசார் கைது செய்து அழைத்து சென்றார்கள். ராம்குமார்.
மணிகண்டன், தகவலுக்கு நன்றி.